அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் நினைத்த காரியம் நிறைவேறதுக்கு கூற வேண்டிய பாடல் இருபத்தைந்தாவது பாடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அபிராமி அந்தாதியில் மொத்தம் நூறு பாடல்கள் இருக்குது. ஒவ்வொரு பாடலுக்குமே அதற்குரிய பலன்கள் நிறைய இருக்குது. அபிராமி தாயை மனசில் நினச்சி இந்த இருபத்தைந்தாவது பாடல் நம்ம கூறும் பொழுது நாம் என்ன காரியம் நினச்சாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பாள் நம்ம அபிராமி தாய். இந்த பாடல் நாம் இப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. இரண்டாவது முறை, பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. மூன்றாவது முறை, பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. இது மூன்று முறை நீங்கள் காலை ஆறு மணிலிருந்து இரவு பத்து மணி வரை எப்போனாலும் நம்ம அபிராமி தாயை நம்ம மனசார ஏதாவது ஒரு நல்ல வேண்டுதல் வச்சு இந்த பாடல் நம்ம பாடி வந்தோம் அப்படின்னா நம்ம நினச்ச காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பாள் நம்ம அபிராமி தாயி. எந்த கடவுளை நாம் வணங்கினாலும் மனதார நம்பி வேண்டணும். அபிராமி தாயும் நாம் மனசார நம்பி இந்த பாடல் பாடி வந்தால் நமக்கு கூடிய விரைவிலேயே நாம் நினச்ச காரியம் கண்டிப்பாக நமக்கு நிறைவேறும். இந்த அபிராமி அந்தாதியை நமக்கு இயற்றியவர் யார் அப்படின்னு சொன்னால் பதினெட்டாம் நூற்றாண்டில் அபிராமி பட்டர் அப்படிங்கிறவர் தான் இந்த அபிராமி அந்தாதி பாடலை இயற்றினார். அபிராமி அந்தாதி பாடலில் நமக்கு மொத்தம் அப்பாடல் அப்படின்னு சொன்னால் நமக்கு நூறு பாடல்கள் மேலே இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொரு பாடல்லையும் ஒரு ஒரு நமக்கு அதற்குரிய பலன்கள் இருக்குது. திருக்கடையூர் அபிராமியோட அருள் நமக்கு எல்லாருக்குமே கிடைக்கட்டும். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே அபிராமி தாயோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. அனைவருக்கும் நன்றி.